அகத்தியன் இடைமறித்தோம் சித்தனே விஸ்வாமித்திரனே.
யாம் உரைத்தால் கூட இவ்வளவு ஆற்றலோடு உரைத்திருப்போமா என்று தெரியாது ஆசானே. ஆனால் அவ்வளவு ஆற்றலோடு இப்பாலன் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டான். இவ்வளவு ஆற்றலோடு ஆசான் அகத்தியன் உள்ளாசிகளை உளமாற உரைப்பார் என்று யாம் விஸ்வாமித்திரன் பேரின்ப நிலையிலே திகழ்த்து நிற்கின்றோம்.
இது சிவத்தின் கட்டளையப்பா விஸ்வாமித்திரனே. சிவம்தான் எனக்குள் இருந்து உரையாடினார், சிவம்தான் கட்டளையிட்டார். ஏடா இப்படி உரையடா அகத்தியனே என்று சிவமிட்ட கட்டளையை நிறைவேற்றினோம் யாம்.
எமக்கு பிரம்மரிஷி பட்டம் போ கொடுப்பதற்காகவே எம்மை முழுவதும் எரித்தால்தான் தருவோம் என்று இருந்த சிவன் இன்று இப்பாலனுக்காக உம்மிடம் வந்து இவனுடைய நிலைதனை எடுத்துரைக்க உரைத்திருந்தால் இப்பாலனுடைய சரணாகதியைக் கண்டு யாம் விஸ்வாமித்திரன் அகமகிழ்வு அடைகின்றோம் ஆசானே.
ஓம் அகத்தீசாய நம.
இப்பாலன் போல் அனைவரும் சரணாகதியோடு சிவசபை ஆசானையும் சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாய் ஏற்றுக்கொண்டு அகமகிழ்வோடு சரணாகதியோடு வலம் வர வேண்டும் என்று யாம் விஸ்வாமித்திரன் அனைவருக்கும் ஆசிகளை அறிவுரையாக வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக ஏற்றுக்கொண்டு எம் அகத்தியனுடைய ஆசிகளையும் உள்ளூர உணர்ந்து கொண்டு உரைக்கின்ற விஸ்வாமித்திரனுடைய ஆசிகளையும் பாம்பாட்டியினுடைய ஆசிகளையும் உள்ளார உணர்ந்து கொண்டு அகத்தில் இருக்கும் அகமதை மட்டும் விட்டுவிட்டு முழு நிலை சரணாகதியோடு சிவசபைதனை நாடி வாருங்கள்.
அன்
நாடி உங்களுக்குள் உம் நாடிக்குள் புகும். புகுகின்ற நாடியானது ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் அருட்பிரவாகம் எடுத்து கலியுகம் அதை மாற்றுகின்ற அரும் பணிதனை உம்மிலிருந்து செய்யும். அதனால் யுகம் மாறும் என்ற அந்நிலை கருதி விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு அனைவருக்கும் நல்ல ஆசியோடு சிவசபை நோக்கி வாருங்கள் சரணாகதியோடு என்று யாம் நல்ல ஆசிகளை அனைவருக்கும் வழங்கி வாய்ப்புதனை வழங்கிய ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை வழங்கிய சிவமகா வாலை சித்தனுக்கு யாம் விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு நல்ல ஆசிகளை வழங்கி அனுமதியோடு நல் அனுமதியாய் விஸ்வாமித்திரனை அழைத்து ஆசி கூற வைத்த எமது ஆசானாம் அகத்தியனுக்கு யாம் நன்றி கலந்த ஆசிகளை வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் காசி.